அந்த ஒரே ஒரு பொருளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்து பாருங்கள். கடையில் வாங்கின இட்லி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச இட்லி மாவாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற அந்த ஒரே ஒரு பொருளை வந்து நீங்கள் இட்லி சுடும்போது மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக பஞ்சு போல் இட்லி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இட்லி மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதுக்காக வந்து கடை அரிசி தான் எடுத்துருக்கிறேன், குண்டு அரிசி. நீங்கள் ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இட்லி மாவு ரெடி பண்ணுறதுக்கு. இன்றைக்கி கடை அரிசி வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். சின்னதாக ஒரு கண்ணாடி டம்ளரில் எடுத்திருக்கேன் அரிசி. கரெக்டாக 4 டம்ளர் இப்போ எடுத்துருக்கிறேங்க. இதை நல்லா லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் அரிசிலே இதே மெத்தடில் செய்யலாம், ரொம்ப சூப்பராகவே வருங்க. இப்போ நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல தண்ணி ஊற்றி இது நல்லா ஊறட்டும். ஒரு 5 மணி நேரம் ஊறணுங்க. 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். கடை அரிசிங்கிறதுனால 4 மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். இப்போ உளுந்து வந்து ஊற வச்சுக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் தோல் உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். 4 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதுவும் நல்லா ஊறணும். இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த இட்லி மாவு ரெடி பண்ண அரிசி உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற வச்சு அரைச்சா போதுங்க. நான் சொல்கிற பொருள் வந்து நீங்கள் அரைச்சி புளிக்க வச்சதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் உளுந்தை வந்து ஊற வச்சுக்கிறேன். 3 மணி நேரம் கழித்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக உளுந்து வந்து ஊறி வந்திருக்குது. இப்போ தண்ணியை வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி நல்லா ஊறி இருக்குது. ரெண்டையுமே தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற வச்சதுனால மிக்சி ஜாரில் அரைக்கிறேங்க. நீங்கள் நிறையா ஊற வச்சுருந்தீங்கன்னா கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்து சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உளுந்து நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிருக்கணும். நல்லா வெண்ணெய் போல் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஐஸ் வாட்டர், ஐஸ் க்யூபு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் சூடாகாமல் இருக்கும் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சோம்னா. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியை வந்து 2 தடவையாக அரைக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பாதி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பச்சை தண்ணி இருந்தாலும் நீங்கள் சேர்த்து அரைக்கலாம், இல்லை ஐஸ் வாட்டர் இருந்தாலும் சேர்த்து அரைக்கலாங்க. மிக்சியில் அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அடுத்தது ரெண்டாவதையும் அரிசி சேர்த்து அதையும் அரைச்சிட்டு வந்து சேர்த்துட்றேன். அரிசி அரைக்கும் போது நல்லா கொஞ்சம் நெய்ஸாகவே அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சிடணும். நைட்டு வந்து அரைச்சி வச்சோம்னா காலையில் இட்லி சுடுறதுக்கு சரியாக இருக்கும். காலையில் அரைச்சி வச்சோம்னா நைட்டு சுடுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வெயில் காலங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்தது போல் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். நான் நைட்டு வந்து ஒரு 8 மணி போல் அரைச்சி வச்சேன். இப்போ காலையில் வந்து பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக புளிச்சு வந்திருக்குது.
நீங்கள் மாவு அரைக்கும் போது உங்கள்கிட்ட ஆமணக்கு விதை இருந்தால் அது ஒரு 2 சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அதாவது கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு விதைன்னு சொல்லுவாங்கங்க.
மார்க்கெட்டில் கேட்டால் எல்லா கடைகள்லையும் கிடைக்குங்க. என்கிட்ட ஆமணக்கு விதை இல்லாததுனால நான் இன்றைக்கி விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் வந்து ஆமணக்கு விதையில் எடுக்கிறது தான். இதில் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, சும்மா ஒரு 4-5 சொட்டு போல் சேர்த்துக்கிட்டோம்னா குஷ்பு இட்லி போல் இட்லி நல்லா சாஃப்டாக காற்று போல் இட்லி வந்து வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் இதை சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க, இது சேர்க்காமே இட்லி செய்யலாங்கிறது நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. சேர்க்காமையும் செய்யலாம். சேர்த்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு. ரொம்ப சேர்க்க தேவையில்லை. 4லேருந்து ஒரு 5 சொட்டு நான் எடுத்திருக்க இந்த அரிசி மாவுக்கு அந்த அளவு சேர்த்தா போதும். 1/2 கிலோ அளவுக்கு இன்றைக்கி அரிசி மாவு வந்து நான் இட்லி மாவு ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு 4-5 சொட்டு இந்த எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இட்லியை சுட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டான குஷ்பு இட்லி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 2 தட்டையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். 2 தட்டில் ஊற்றி வச்சுருந்தேன். கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வேக வச்சோம்னா ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ இட்லியை வந்து லைட்டாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு இட்லி சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.